3 ஆண்டு காலத்தில் இவருடைய சாதனை என்னவாக இருக்கிறது? வேங்கைவயல் மலம் கலந்த விஷயமா இருக்கட்டும், இது வரைக்கும் தீர்வு வெட்டப்படாதல. புதுக்கோட்டையாக இருக்கட்டும், மறுபடியும் இப்போ சாணி கலந்தானுங்க ஏற்றப்படல. நாங்குநேரியில் ஒரு மாணவன் வெட்டப்பட்டார் பார்த்தீங்களா?
ம்.
அந்த மாணவர் வந்து இன்றைக்கி 460க்கு மேலே மார்க் வாங்கியிருக்கிறார். என்ன சொல்கிறார், நானே எக்ஸாம் எழுதி தான் இன்னும் அதிக மதிப்பெண் பெற்றிருக்க முடியும். இன்றைக்கி வரைக்கும் பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இருக்காங்க. மின்சாரத்துறையில் நடந்த ஊழலாகட்டும், கனிம வள ஊழலாகட்டும், வேட்டியில் ஜருக போடுற ஊழலாகட்டும், மெத்து கடத்தணும் வித்தவனை உங்களுக்கு பிடிக்க துப்பு இல்லாமல் நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்கனாக்கா என்ன ஆட்சி சரின்னு ஒரு கேள்வி இருக்குது. எதை கேட்டாலும் ஸ்டாலின் இல்லை நல்லாட்சி நடக்குது. அப்போ அண்ணன் சீமான் சொன்னது போல சோத்துக்கும் தண்ணிக்கும் பிச்செடுப்பை பற்றி அப்போ என்ன தேடுவேன்னு சொன்னார்ல, அந்த நிலைமை எப்பயோ ஒரு நினச்சா இப்பயே வந்து மோசமான ஆட்சி. இந்த 3 வருஷத்தில் இவங்க செஞ்சு கிழிச்சது இது ஒன்று தான். திராவிட மாடல், திராவிட மாடல். இதுக்கு இவங்களே பெருமையாக வந்து ஒரு மாநாடு நடத்தி அவங்களுக்கு அவங்களே மெடல் குத்திக்க வேண்டியதான். நீட் எக்ஸாம் எழுதுன அந்த மாணவ பிள்ளைகளை தலைவரி கோலத்துக்கு எக்ஸாம் எழுத அனுப்புறீங்களே, எவன் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தான்? பொது வெளியில் ஒரு பொம்பளை பிள்ளை தலைமுடியை முழுக்க அவுத்துட்டு உள்ள கையை விட்டு நோண்டி செக் பண்ணுறன்ற பேரில் உங்களை தொடுவதற்கு யார் அனுமதி கொடுத்தாங்க? இந்த நீட்டை ஒழிக்கிற ரகசியம் தெரியும் எனக்கு சொல்லிட்டு நீ போய் துபாயில் உட்காந்துருக்கிறீங்களே, நீ என்ன செஞ்சிருக்கணும்? என் மாநிலத்தில் என் மாணவ பிள்ளைகள் மீது கை வைக்க அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லணும். நீங்கள் கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சுற்றிலும் அவ்வளோ கடை இருந்துச்சு, எல்லாரும் யூஸ் பண்ணாங்க.
ஆமா.
இந்த சின்ன விஷயத்தை கூட செய்யறதுக்கு துப்பு இல்லாத அரசாங்கம் என்ன அரசாங்கம்? இந்த நொடி வரைக்கும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தினால என்ன பயன்?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த Rawther Ibrahim அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நலம் தம்பி.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளையிலிருந்து, அதாவது மே 7ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து 3 ஆண்டு காலம் நிறைவடையுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க.
3 ஆண்டு கால ஸ்டாலினுடைய ஆட்சி விரைவில் முடிவுக்கு வந்தால் மக்கள் எல்லாம் உள்ளபடியே மகிழ்ச்சி.
ம்.
ஏன்னா அதுதான் ஒவ்வொருத்தருடைய மனசுல இருக்கிற விஷயமா இருக்குது.
ம்.
3 ஆண்டு காலத்தில் இவருடைய சாதனை என்னவாக இருக்கிறது? வேங்கைவயல் மலம் கலந்த விஷயமா இருக்கட்டும், இது வரைக்கும் தீர்வு வெட்டப்படாதல.
ஆமா.
நாங்குநேரியாக இருக்கட்டும் ஏற்றுப்படல. புதுக்கோட்டையாக இருக்கட்டும், மறுபடியும் இப்போ சாணி கலந்தானுங்க ஏற்றுப்படல. அந்த நாங்குநேரியில் ஒரு மாணவன் வெட்டப்பட்டார் பார்த்தீங்களா?
ம். ம்.
அந்த மாணவர் வந்து இன்றைக்கி 460க்கு மேலே மார்க் வாங்கியிருக்கிறாப்புல. கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்கிறாப்புல, நானே எக்ஸாம் எழுதி தான் இன்னும் அதிக மதிப்பெண் பெற்றிருக்க முடியும்ட்டு.
ம்.
அப்போ இது போல் ஒரு சாதி அடக்குமுறை. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வரைக்கும் பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இருக்காங்க. மின்சாரத்துறையில் நடந்த ஊழலாகட்டும், கனிம வள ஊழலாகட்டும், வேட்டியில் ஜருகு போடுற ஊழலாகட்டும், ஆவினில் வந்து கொழுப்பு திருடினதாக இருக்கட்டும், சிறார்களை வச்சு வேலை செய்ய வச்சதாக இருக்கட்டும், மின்சாரத்துறையில் நடக்கக்கூடிய ஊழலாகட்டும், பேருந்து டயர் மறுசுழற்சி ஊழலாகட்டும், குஜராத்லேருந்து வெள்ளம் வாங்கிட்டு வந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யாமல் இங்கே பெருவெள்ளத்தில் வந்து ஒரு பக்கம் மக்களை பாதிக்க வச்சு கொண்டதாக இருக்கட்டும், 4 மாவட்டத்தை தண்ணியில் முங்குச்சு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. நேத்தோட 650வது நாளை வந்து போராடிட்டு இருக்காங்க பரந்தூர் விமான நிலையத்தில் அந்த வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் விவசாயிகளை பற்றி எந்த அக்கறையும் கண்டுகொள்ளாமல் அவர்களை போராட வச்சுட்டு இருக்குது.
ம்.
மருத்துவர் ஒரு பக்கம் போராட்டம், செவிலியர் ஒரு பக்கம் போராட்டம், அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் ஒரு பக்கம் போராட்டம், ஒவ்வொரு துறையாக போராடி கிடக்காம இதை தாண்டி வந்து வியோக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாக இருக்கட்டும், ராணுவ வீரர் வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், நாங்குநேரில் வந்து சாதிய ரீதியாக வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், பத்திரிகையாளர்கள் வெட்டப்பட்டதாக இருக்கட்டும், இன்றைக்கு ஜெயக்குமார் காங்கிரஸ் கட்சியோட மாவட்ட தலைவரை வெட்டி கொலை செய்யப்பட்டதாக இருக்கட்டும், இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஆட்சியில் வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மெத்து, அந்த மெத்தா இருக்கட்டும், நீங்கள் கஞ்சா விற்பனையுடைய அந்த ரேஷியோ, அந்த கிராஃப் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஆட்சியில் எவ்வளோ மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி பெற்றிருக்குன்றது நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியை சார்ந்த நபரே பார்த்தீங்கன்னா மெத்து கடத்தி கொண்டு போயிருக்காரு சர்வதேச நாடுகளுக்கு. அப்போ 3 வருஷமாக வந்து போலீஸையும் கியூ பிரான்ச்சில் கையில் வச்சுக்கிட்டு மெத்து கடத்தணும்னா வித்தவனை உங்களுக்கு பிடிக்க துப்பு இல்லாமல் நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்கனாக்கா என்ன ஆட்சி சரின்னு ஒரு கேள்வி இருக்குது. எதை கேட்டாலும் ஸ்டாலின் இல்லை நல்லாட்சி நடக்குது, இல்லை எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுக்க தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்கு, மின்சார பிரச்சனை தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. ஏங்க ஏப்ரல் மேனால தண்ணி பஞ்சம் வரும்னு தெரியுமா தெரியாது உங்களுக்கு? அப்போ அதுக்கு தண்ணீர் பஞ்சம் வரும்ன்ற அளவுக்கு கொண்டு போய் தமிழ்நாட்டு நிப்பாட்டினது யாரு?
கண்டிப்பா.
முப்போகம் விளைஞ்ச பூமி இல்லையா? அப்போ நிலத்தடி நீரை தேடி தேடி அழிக்கக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சதுடைய விளைவு இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, தண்ணீர் கிடைக்காம விளையாடிட்டு இருக்காங்க, கரண்ட் கிடைக்காம விளையாடிட்டு இருக்காங்க. பொள்ளாச்சி பக்கம் பார்த்தீங்கன்னா இளநீர் ரொம்ப ஃபேமஸ், தென்னை மரம் எல்லாம் பட்டு போச்சு. சிவகங்கையில் 2-3 மாதத்துக்கு முன்னாடி நம்மளே பேசணும், ஊத்தெடுத்து தண்ணி வர வச்சாங்கன்ட்டு. இன்னைக்கு ஊத்தெடுத்தா தண்ணி வரல, ஒன்றும் வரல.
ம்.
1500 அடி போர் போட்டால் கூட தண்ணி கிடைக்கல. 20 ரூபாய்க்கு வந்து ஒரு குடம் தண்ணீர் வாங்கினா கூட அவர்கள் 20 ரூபா கொடுக்க தயார், தண்ணீர் இல்லை. அப்போ அண்ணன் சீமான் சொன்னது போல ஒரு நாளைக்கு நீ என்னை தேடுவடா, சோத்துக்கும் தண்ணிக்கும் பிச்சை எடுப்பை பற்றி அப்போ நீ என்னை தேடுவேன்னு சொன்னார்ல, அந்த நிலைமை எப்பயோ ஒரு நினைச்சா இப்பயே வந்துருச்சு. 2024 இன்னைக்கு வந்து அந்த நிலைமையை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கு அந்த திராவிட மாடல் ஆட்சி. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவருடைய விஷயம் எப்படி போயிட்டு இருக்குனாக்கா, அந்த காவல்துறை குறிப்பாக கையில் வச்சிருக்கிறீங்க. 24 மணி நேரம் சாராயம் விற்கிதுன்னு கடலூரில் ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொன்னாக்கா அவன் நம்புற போலீஸ்காரனே வந்து சாராய கடைக்காரன் விற்கிறவனுக்கு கொடுத்து அவனை வெட்ட தேடினா ஒளிஞ்சிட்டு ஃபோன் பண்ண காணொலியும் நம்ம பார்த்தோம்.
ம்.
ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ அரசாங்கம் என்ன முறையான செயல்பட்டு இருக்குன்னு பார்க்குறீங்கனாக்கா மோசமான ஆட்சி. இந்த 3 வருஷத்துல இவங்க செஞ்சு கிழிச்சது இது ஒன்று தான். திராவிட மாடல், திராவிட மாடல். இதுக்கு இவங்களே பெருமையாக வந்து ஒரு மாநாடு நடத்தி அவங்களுக்கு அவங்களே மெடல் குத்திக்க வேண்டியதான். ஏற்கனவே சேலத்தில் நடத்துனாங்கல்ல, வா காவலிடா காவல் ஒட்டுமொத்த காவலிலும் ஒன்று கூடி நீங்களே மெடல் குத்திக்கிங்க.
ஆமா.
அதை தாண்டி என்ன செஞ்சீங்க? இன்றைக்கு அந்த ஜெயக்குமார் விவகாரத்தில் முதல்ல ஊடகவியலாளர் செயல்படணும். லேகியம் வித்தவன் அவனுக்கு அசிஸ்டண்டாக இருந்தவங்களாம் கொண்டு வந்து ஊடகவியலாளர்னு போட்டிங்கனாக்கா செய்தி எப்படி போடுவாங்க? முதல்ல ஒரு நாள் முழுக்க வந்த செய்தி என்ன? கொலையா தற்கொலையா?
ம்.
தற்கொலையாக இருக்க அதிக வாய்ப்பு. ஏண்டா இன்னைக்கு என்ன சொல்றீங்க? கை கட்டப்பட்ட நிலையில் பிணம் கிடந்தது. அப்போ ஒருத்தன் கையை கட்டிக்கிட்டு தற்கொலை பண்ணிப்பானா? எவ்வளோ முட்டாள்தனமான முரணான விஷயம். அப்போது ஜேர்னலிசம்னா என்ன? அதை குறித்து ஆய்வு செஞ்சு ஒரு செய்தியை போடணுமே தவிர, இன்றைக்கு மூத்த பத்திரிகை எல்லாருமே என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த ஒரு சில ஆளும் கட்சிக்கு வந்து சாதகமாக இருந்து கொண்டு மடைமாற்றக்கூடிய வேலை. இன்றைக்கு அதில் அப்டேட் என்ன தெரியுங்களா? அவருடைய மனைவி இறந்தது என் கணவர் தானான்றதை உறுதி செய்வதற்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்கன்றாங்க. இறந்தது என் புருஷன் தானா இல்லை கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கீங்களான்னு தெரியலன்ற மாதிரி ஒரு கோணம். இன்னொன்று, அவர் எழுதின கடிதத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பாருங்களேன். மிக முக்கியமான நபர்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. குறிப்பாக ரூபி மனோகர்லாம் சொல்லியிருக்கிறாரு, நாங்குநேரியோட எம்எல்ஏவாக இருக்கிறாரு.
ஆமா.
அதை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. இதை காவல்துறை சரியான முறையில் அணுகுமா? ஏன்னா சாராயம் வித்ததை போட்டு கொடுத்ததே போலீஸ்காரனே அவனை போட்டு கொடுத்து அவனை கொல்ல சொல்றீங்க பொழுது, ஆட்சி அதிகாரத்தில் ஒரு எம்எல்ஏ இருக்கிறார் பொழுது இதை சரியான கோணத்தில் அணுகுவீங்களா?
ம்.
ஏன்னா ரூபி மனோகராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் நிர்வாகி யார் இதில் சம்மந்தப்பட்டாலும் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் சொல்றாரு பொழுது, இது துரிதமான அந்த நடவடிக்கை எடுக்குமா, இல்லை இது மடைமாற்றக்கூடிய வேலை செய்வார்களான்ட்டு அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இது ஒழுங்கான முறையில் விசாரணைக்கு போகாட்டி நம்ம டெல்லி வரைக்கும் இதை கொண்டு போகணும், ராகுல் காந்தி கொண்டு போகணும், கேஸை வந்து வேற மாநிலத்திற்கு மாற்றுவதற்கான உத்தரவு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்தில் அவங்க அணுக போகிறதாக ஒரு செய்தி வந்திருக்கு.
ம். ஆமா.
அப்போது 3 வருஷமாக ஸ்டாலின் செஞ்சது என்ன இதுதானே? இது இல்லாமல் ஒரு பக்கம் உதயநிதி எங்கே இருக்காரு?
அவர் சுற்றுப்பயணத்துல இருக்காரு.
டெல்லி வழிய,
ம்.
துபாய் வழிய லண்டன் போயிருக்காராம்.
ஆமா.
என்னைக்காவது எந்த விவசாயியாவது வந்து வெயிலே தானே கிடக்குறான், எந்த நேரமும் வெயில் தானே கிடக்குறான். இந்த மாதிரி வந்து வெயில் இருந்துட்டுன்னு சொல்லி எங்கிட்ட சுற்றுப்பயணம் போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சுற்றுலா போய் பார்க்கீங்களா? போக மாட்டான். அந்த விவசாயியை தேடி தேடி அழிக்கக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. 650 நாள் பரந்தூர் விமான நிலையம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நீங்கள் காலையில் தம்பி ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் எந்திரிச்சு வீட்டை திறந்தீங்கன்னா காலையில் வண்ணத்து பூச்சிகள், தட்டாம்பூச்சிகள் பறக்கும் வீட்டுக்கு வெளியில்.
ம். ஆமா.
பறவைகளோட சத்தம், குருவிகளோட சத்தம் கேட்கும். இன்றைக்கி சிட்டுக்குருவியோ தூக்கணாங்குருவியோ எங்கே இருக்குன்னே தெரியாமல் போயிடுச்சு. இந்த பறவைகள், இந்த குருவிகள், இதுங்கெல்லாம் தான் வந்து மெயினாக தேனீகள் தான் வந்து மகரந்த சேர்க்கைக்கு அடுத்த வந்து ஒரு வளர்ச்சிக்கு பெரிய உதவி செய்யும். ஆனால் இது எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் விவசாய நிலத்தை தேடி தேடி அழிச்சிங்களே, வரப்போயிர நீர் உயரும், நீர் உயரும் நெல்லுன்னு சொன்ன பொழுது இன்றைக்கி தமிழ்நாட்டில் தண்ணி பஞ்சம் இந்த அளவுக்கு காரணம்னா யார் காரணம்?
ம். விவசாயத்த அழிச்ச நீங்க தான் காரணம்.
எதுக்கு மாநில அரசு வந்து தேடி தேடி வந்து உங்களுக்கு வந்து மாநில அரசு என்ன சொல்லுச்சு? மத்திய அரசு என்ன சொல்லுச்சுன்னா, மாநில அரசு நல்ல இடத்தை தேர்வு செய்து கொடுங்கன்னு சொல்லிச்சு தவிர விவசாய நிலத்தை தேர்ந்தெடுக்க சொல்லிச்சா?
ம்.
எதுக்கு வந்து மாநில அரசு தேர்ந்தெடுக்க சொல்றாங்கன்னா, இங்கே வாழக்கூடிய அந்த வாழ்வியல் சூழல் இருக்குல்ல, அது இந்த அரசாங்கத்துக்கு தான் தெரியும். மக்கள் எந்த அளவுக்கு அங்கே வாழ்றாங்க, எது பயன்படுறாங்க, எந்த மாதிரி நிலப்பரப்பு இருக்குது, அது சதுப்பு நிலமா, அங்கே வந்து குருவிகள், பறவைகள், நாரைகள் இது போல் வந்து வாழுதா, இப்படிலாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்வு செய்யணும்னு தான் அவங்க அந்த அந்த அரசாங்கத்துக்கு இந்த பொறுப்பு ஒப்படைச்சாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உன் சொந்தக்கார பயப்புல சுற்றிலும் இடத்த வாங்கி போட்டிருக்கான்றதுக்காக அந்த இடத்தோட லேண்ட் வேல்யூ அதிகமாகணுன்றதுக்காக நீங்கள் விமான நிலையத்தை வந்து 650 நாள் அவங்க போராடினது மட்டும் கிடையாது, எலெக்ஷனை புறக்கணிச்சாங்க. தேர்தலை புறக்கணித்தாலும் நீங்கள் அந்த மக்களை புறக்கணித்து கண்டுக்கவே மாட்டோம், எனக்கு பெட்ரோமாஸ் லைட்டு தான் வேணும், விவசாய நிலைமை தான் வேணும், நான் உங்களை தேடி தேடி அழிப்பேன், விவசாயத்தை பற்றி கவலைப்பட மாட்டேன், நீரை பற்றி கவலைப்பட மாட்டேன்னா, அப்போ சீமான் சொன்னது போல தண்ணிக்கும் உணவுக்கும் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையை நம்ம எட்டு விட்டோம்.
ம்.
அப்போ என்ன நடக்கும் அடுத்து?
அடுத்து வந்து கண்டிப்பா புரட்சி ஒண்ணு வெடிக்கும்.
புரட்சி ஒன்று வெடிக்கும். சீமானை தேடக்கூடிய, சீமானை நோக்கி போகக்கூடிய நகர்வு நகரும்.
ம்.
ஏன்னா இந்த வாழ்வியல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த மனுஷன் தண்ணி கத்திய தண்ணி தொண்டை தண்ணி வத்த கத்திட்டு கிடந்தாப்புல. இன்னைக்கு நடந்துச்சா? இன்னைக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இல்ல, கண்டிப்பா இல்லண்ணே.
தமிழ்நாட்டில் எந்த துறை நபருக்காவது பாதுகாப்பு இருக்கா அப்படின்னும் பொழுது இல்லை இல்லை. அப்போ இவங்க 3 வருஷமா என்ன கழட்டினீங்க, என்ன கழட்டினீங்க? இதை தாண்டி நேற்று neet exam எழுதின அந்த மாணவ பிள்ளைகளை தலைவரி கோலத்துக்கு எக்ஸாம் எழுத அனுப்புறீங்களே, எவன் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தான்?
ம்.
நான் கேள்வி கேட்குறேன், யார் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? காவல்துறையை வைத்தும் மற்ற நபர்களை வைத்தும் பொது வெளியில ஒரு பொம்பளை பிள்ளை தலைமுடியை முழுக்க அவுத்துட்டு உள்ள கையை விட்டு நோண்டி செக் பண்றன்ற பேர்ல உங்களை தொடுவதற்கு யார் அனுமதி கொடுத்தால்? குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுக்குறோம்ல.
கண்டிப்பாண்ணே.
பெத்த தாயை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பொம்பளை பிள்ளைய தொட மாட்டாங்க அவங்க அனுமதி இல்லாமல்.
ம்.
புரியுதுங்களா? நீ பொது வெளியில ஊடகம் கவர் பண்ணுதுல்ல, ஏன்டா ஒரு ஊடகம் கவர் பண்ற மாதிரி பொது வெளியில் நிற்க வச்சு பொம்பளை பிள்ளைய தோட ஒரு காதில் போட்டுக்கிறத ஒரு கொலுசை ஒரு எல்லாத்தையும் அவருன்னு சொல்லிட்டு முடிய அவுத்துட்டு தலைவரி கோலத்தில் உள்ள விட்டு கையை விட்டு செக் பண்றேன்னா வெக்கமாகவே இருக்காது அவங்களுக்கு? இதை யார் தடுத்திருக்கணும்? முதல்ல மாநிலத்துடைய முதல்வர் தாங்க அந்த முதல்ல உறுதி செஞ்சிருக்கணும். நீ நீட் எதிர்க்கிறேன்னு சொன்னல, 50 லட்சம் கையெழுத்து வாங்கி கொண்டு போய் குப்பையில போட்டல, பைத்தியக்கார போற மாதிரி எனக்கு தெரியும் இந்த நீட்டை ஒழிக்கிற ரகசியம் தெரியும்னு சொல்லிட்டு நீ போய் துபாயில் உட்காந்துருக்கிறீல, லண்டனில் உட்காந்துருக்கிறீல, நீ என்ன செஞ்சிருக்கணும்?
ம்.
முதல்ல நீ நீட் எதிர்க்கிற மோடி எதிர்க்கிறேன்னு சொல்ற ஆளு முதல்ல இதை எதிர்க்க உனக்கு தைரியம் இருந்துச்சா? என் மாநிலத்தில் என் மாணவ பிள்ளைகள் மீது கை வைக்க அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லணும். அவர்கள் தேர்வு எழுதுவதற்கு அந்த நல்ல மனநிலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும்ல. ஒரு சின்ன பையன் செஸ் விளையாட போறான்ப்பா, அவனுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து பந்தோபஸ்து கொடுத்தீங்க, எந்த அளவுக்கு அவனை ஆசுவாசப்படுத்துனீங்க.
ஆமா. ம்.
இவன் மருத்துவராக போகிறான், கரெக்டுங்களா?
ம்.
மருத்துவராக போகக்கூடிய மாணவ பிள்ளைகளை யார் உங்களுக்கு அந்த அனுமதி கொடுத்தா? நான் கேட்குறேன், தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிருக்கணும்? அந்த பிள்ளைகளோட வாழ்வாதாரத்தை உறுதி செஞ்சிருக்கணும் இல்லையா?
கண்டிப்பாண்ணே.
அதை செய்யாமல் பொது வெளியில் விட்டு அவங்க முடியை அவுத்து அலங்கோலப்படுத்தி கண்ணகி சிலை பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
தலைவரி கோலத்தில் வந்து கையில் வந்து சிலம்பு வச்சுக்கிட்டு அதே நிலைமை இந்த பெண்களுக்கு.
கையில சிலம்பு வச்சுட்டு. அது இங்க இருக்குண்ணே இளைஞரணி. அவங்க திமுகவோட இளைஞரணி அலுவலகத்தோட முன்னாடியே கண்ணகி சிலை தானே இருக்கும்.
அதனால் வந்து இருக்க பொம்பளை பிள்ளைங்களாம் இந்த மாதிரி அலைய வைப்பீங்க, அப்படி தானே? இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சடங்கு நடக்கும், அந்த சடங்கை போல இருந்தது அந்த காட்சி அமைப்பு.
ம்.
காதில் போடக்கூடாது, கழுத்தில் போடக்கூடாது, கையில் போடக்கூடாது, முடியில் இது வச்சுக்கூடாது, தலைவரி கோலத்தில் வச்சு பூ வச்சக்கூடாது, தாலி வச்சக்கூடாது, எல்லாம் இப்போ மட்டும் தான் தாலி அனுமதிக்கிறீங்க.
ஆமா. பூ வச்சுக்கக்கூடாது.
இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை. அப்போது கிட்டத்தட்ட உள்ளாடை வரைக்கும் செக் பண்ணதெல்லாம் போன முறை நடந்த வரலாறு இருக்குது.
ம்.
யாரா உங்களுக்கு அனுமதி கொடுத்தா? எங்கள் பொம்பளை பிள்ளைங்களை தொடுறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணுறதுக்கும் யாரா அனுமதி கொடுத்தா? நீட்டை எதிர்க்கிறேன்னு சொல்கிறீங்க, இதை எதிர்க்க துப்பு இல்லை என்ன அரசாங்கம்? ரெண்டாவது விஷயம், அந்த பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பெற்றோர் நீட்டு வேணுன்றாங்க, ஒரு சிலர் வந்து நீட்டு வேணான்றாங்க. அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என் பிள்ளை அறிவான பிள்ளைங்க, படித்து அது செலக்ட் ஆச்சுன்னா டாக்டர் ஆகட்டும், இல்லை நான் கட்டி கொடுத்துட்டு போகிறேன், என்னால் வந்து கோடி கோடியாக பணம் கிடையாது, நான் கொண்டு போய் வந்து இவங்களோட போடுறதுக்கு.
ம்.
ஏன்னா தயாநிதி மாறன் சொல்லியிருக்காப்புல, என்னால் வந்து என் பிள்ளைகிட்ட சீட்டு வாங்கி கொடுக்க முடியல, நான் இத்தனை கோடி செலவு பண்ணி அங்கே போய் சீட்டு வாங்கி கொடுத்தேன், இங்கே போய் சீட்டு வாங்கி கொடுத்தேன்.
ம்.
உங்கள்கிட்ட பணம் இருக்குது, பல நபர்கள் கொள்ளையடிச்சு வச்சுட்டீங்க, சம்பாரிச்சு வச்சுட்டீங்க, ஏழை பிள்ளைகள் என்ன செய்யும், அறிவார்ந்த பிள்ளைகள், அதுக்கு நீட்டு வேணுன்றாங்க. இன்னொரு தரப்பு நீட்டு வேணான்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, இதனால தான் அவங்க வேணான்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை. நீட்டுக்கு நீங்கள் 11th 12th வரைக்கும் 2 வருஷம் அரசாங்கமே எல்லா பயிற்சியும் கொடுங்க, ஒரு செலவு இல்லாமல்.
ம்.
நீட்டுக்கு இனிமேட்டு வந்து காசு கிடையாது, தனியார் பள்ளியும் காசு வாங்கக்கூடாதுன்னு ஒரு அரசாணை ஏன் வெளியிட துப்பு இல்லை உங்களுக்கு?
ஆமா.
அப்போது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மித்த பொருள்களுக்கு எப்படி வரி விதிக்கிறீங்களோ அதே போல் இது ஒரு வரிச்சுமை போல் அவங்க மேல் வந்து ஒரு நிதியை செலுத்தி அந்த குடும்பத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்துறது நீங்களா மத்திய அரசா?
அவங்களுக்கு தான் ஸ்கூல ரிப்பேர் பண்ணவே காசு இல்லையேண்ணே.
காசு இல்லைல்ல.
ம்.
ஆனால் 41 கோடி ரோட்டில் போட காசு இருக்குல்ல உங்கள்கிட்ட, கார் ராசு நடத்துகிறேன்ட்டு இருக்குல்ல, பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வைக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட காசு இருக்குல்ல, நீங்கள் இன்ப சுற்றுலா போகிற அளவுக்கு காசு இருக்குல்ல, ஸ்பெயினுக்கு போகிறீங்க, துபாய்க்கு போகிறீங்க, முதலீடு கொண்டு வந்தேன்னு சொல்கிறீங்க, எங்கே இருந்துச்சு அந்த காசுலாம்?
ம்.
எங்கே போச்சு இப்போ? டாஸ்மாக்லேருந்து வாங்குறீங்களே காசு, இன்ன வரைக்கும் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. குற்றச்சாட்டு வந்துகிட்டு இருக்குல்ல, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்போது இந்த பிள்ளைங்களோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஒழுக்க துப்பு கிடையாது, இந்த மாணவ பிள்ளைகளை நல்லபடியாக எக்ஸாமுக்கு அனுப்புறதுக்கான துப்பு கிடையாது. ஆனால் நீட்டை ஒழிக்கணும், நீட்டை கிழிக்கணும் நாடகம் மாறீங்கனாக்கா இது கேவலமான அரசியல். இவ்வளோ நாள் வச்சு சாதியை வச்சு அரசியல் பண்ணீங்க, சாராயத்தை வச்சு அரசியல் பண்ணீங்க, நீங்கள் நீட்டை வச்சு அரசியல் பண்ணீங்க. நான் கேட்குறேன், ராகுல் காந்தியே வந்தாலும் நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லலைல, மோடியும் ஒழிப்பேன்னு சொல்லலை. ராகுல் காந்தி என்ன சொன்னார்? அந்தந்த மாநிலம் முடிவெடுத்துக் கொள்ளட்டும்.
ம்.
அப்போது நீட்டை நான் ஒழிப்பேன்னே சொல்லலை, வேணுன்ற மாநிலம் இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டாப்புல. அப்போது ப்ராக்டிக்கலாக இதுதான் சாத்தியம்னும் போது இவங்க நீட்டை வச்சு ஒரு கபட நாடகம் மாறுறீங்களா, ஏன் ஆடுறீங்க?
ஏன்னா இங்க நீட்டை பத்தி அவங்க ஒரு விளக்கம் குடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, நீட்டுங்கிறத வெறும் ஸ்டேட் கவர்மெண்ட்டா நீங்க வந்து அத உங்களுக்கு ரத்து செஞ்சிட முடியாது.
ம் ம்
அதுக்கு பல ஸ்டேட் செஞ்சு நீ கையெழுத்து போட்டு தான் அந்த நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை அமல்படுத்தியிருக்காங்க. அப்ப திமுக மட்டும் நினைச்சா தமிழ்நாட்டுல நீட்டை ரத்து பண்ண முடியாதுங்கிறது தெரியும்.
சார், இவங்களால ஒன்றுமே கிழிக்க முடியாது, பண்ணுறதுலாம் நாடகம்.
ம்.
நீ நீட்டு மரணத்தில் பூ போட சொல்லி புது மாப்பிள்ளை நடந்து வந்தால்தான் உதயநிதி, கரெக்டுங்களா?
ம்.
50 லட்சம் கையெழுத்து ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட கையெழுத்து வாங்கினில்ல, எங்கே போட்ட? குப்பையில் போட்டில்ல. அப்போ அவர்கள் கையெழுத்துக்கு என்ன மதிப்பு, என்ன மரியாதை என்ன? இவ்வளோ தான் அவங்களுக்கு கொடுத்த லட்சணம். அப்போ இதை வச்சு ஒரு கேவலமான அரசியல் செய்யக்கூடிய இந்த அரசாங்கம் 3 ஆண்டு காலத்தில் நாங்கள் செஞ்சிட்டோம், கிழிச்சிட்டோம்னு சொல்லி நாளைக்கு வந்து பாருங்களேன், அங்கங்கே விளம்பரம் கொடுப்பாங்க, அங்கங்கே சேனலில் வந்து இது பண்ணுவாங்க, கட்சி சார்பாக ஒரு வாரத்துக்கு வந்து 3 ஆண்டு காலத்தை கொண்டாடுறோம்னு சொல்லி சிறப்பாக பயங்கரமாக எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்களே தவிர மக்களை பற்றின எந்த அக்கறையும் கவலையும் அவர்களுக்கு துளி கூட கிடையாது.
ம். இப்ப பார்த்தீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை வந்து குறைக்கிறதுக்காக தான் கிளாம்பாக்கம் போட்டாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி பரந்தூர் விமான நிலையம்ங்கிறதும் மக்களோட நலனுக்காக அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
இதில் பசுமை ஏர்போர்ட்டாமே, விளக்கமரத்துக்கு பட்டுக்குஞ்சுன்ற மாதிரி பேர்.
ஆமா. ஆமா. அப்ப இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது, இப்ப சென்னை வாழ் மக்களுக்கு இது வந்து நல்லதா இருந்ததானே?
இது
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமே எடுத்துக்குவோம். பழைய விஷயம் தான்.
ம்
ஆனா கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா தானே நமக்கு தெரியும். இது நமக்கு நல்லதா, கெட்டதாங்கிற கொஞ்சம் டே ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். கிளாம்பாக்கம் அங்க மாரி நமக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் ஆயிடுச்சு. 4 மாசம் கழிச்சு பார்க்கும்போது அது நமக்கு நல்லதா இருக்கா? கெட்டதா இருக்கா? அப்படின்னு.
இன்னைக்கு வரைக்கும் அதனால் என்ன பிரயோஜனம்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
நீங்கள் இங்கேருந்து அவ்வளோ தூரம் பயணம் பண்ணி போகிறதுக்கு இந்த லோக்கல் பஸ்ஸில் பேசஞ்சர்ஸு ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த தூரமாக இருக்கட்டும், வர்ற அளவில் இருக்கட்டும், தம்பி இந்த நொடி வரைக்கும் லோக்கல் பஸ்ஸில் தான் நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிறீங்க.
ம். ஆமாண்ணே.
போய் உள்ளே இறக்கி வர்றான்ல, இறங்குனே குடிக்க தண்ணி கிடையாது.
ம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் அங்கே கடை கிடையாது தெரியுமா? குழாயில் தண்ணி வருது, அந்த குழாயில் நீ சுத்தமாக வச்சிருக்கியா, சுத்தம் இல்லாமல் வச்சிருக்கியா, கழுவுனியா கழுவுலியா, உள்ளே எலி செத்து கிடக்கா, என்ன செத்து கிடக்கு, ஏற்கனவே சாணியை கலந்து விட்றானுங்க, பேண்டதை கலந்து விட்றானுங்கன்னும் பொழுது என்ன தண்ணி நான் குடிக்கணும் நீ முடிவு பண்ணாத. அங்கே கடையை வைக்க வேண்டியதானே. அங்கே போய் இறங்கினோடனே குடிக்கிறதுக்கு அந்த தண்ணி கிடையாது, ஒரு பிஸ்கட் கிடையாது, ஒரு பால் கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் அதை வாங்கணும்னாக்கா மொஃபசல் பஸ் பேருந்து நிலையம் இருக்கு பாருங்க, நீங்கள் அவ்வளோ தூரம் போகணும், 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தாண்டி போகணும்.
ஆமா.
இங்கே லோக்கல் பஸ்லேருந்து இறங்கி வேறு லோக்கல் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறாங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்க? அப்போது நீங்கள் கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சுற்றிலும் அவ்வளோ கடை இருந்துச்சு, எல்லாரும் யூஸ் பண்ணாங்க.
ஆமா.
இந்த சின்ன விஷயத்தை கூட செய்யறதுக்கு துப்பு இல்லாத அரசாங்கம் என்ன அரசாங்கம்? இந்த நொடி வரைக்கும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தினால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. அவங்க அப்பன் பேரை வச்சது அவங்க அப்பன் சிலையை வச்சது தான். அதை தாண்டி ஏதாவது மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னா.
ம். சீமான் அவர்கள தேடுறதுக்கான ஒரு காலம் வந்துருச்சு அப்படின்னு. திமுக அவங்களோட உழைப்புக்காக போராடினது எல்லாமே சீமான் அவர்களுக்கான ஆதரவா மாறிடுச்சான்னு இருக்குல்ல. கிளாம்பாக்கத்துல ஒரு பேருந்து நிலையம் கட்டுவோம். பரந்தூர்ல ஒரு விமான நிலையம் பண்ணுவோம். ஒருவேளை திரு சீமான் அவர்களே வந்து அவ்வளோ பிரச்சாரம் பண்ணாலும் அவரை தேடி இருக்க மாட்டோம். திமுகவோட இந்த செயல்பாட்டாளரை தேடுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.